வணக்கம். குளியல் அறை எப்படி அமைக்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, டாய்லெட்டை வந்து பெருசாக அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது இல்லை. பிளம்பர் என்ன அமைக்கிறாங்களோ அதை அமைச்சிட்டு போயிடுறாங்க. குளியல் அறையில் அமைக்கணும், அதுவும் முக்கியமாக பார்க்க வேண்டியது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வெறும் குளியல் அறையில் மட்டும் போடுறாங்க, டாய்லெட்டை மட்டும் போடுறது, பாத்ரூம் மட்டும். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து suppose east facing, west, north, south அப்படின்னு டாய்லெட்டுக்குமே வச்சுங்க. அது வச்சுன்னா டாய்லெட்டுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சவுத் ஃபேஸிங்காக இருக்கணும், அல்லதுன்னா நார்த் ஃபேஸிங்காக இருக்கலாம். அதே மாதிரி குளிக்கிறதுக்கு டேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் குளிக்கும் போது நார்த் ஃபேஸ் பண்ணி குளிக்கலாம், ஆர் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஈஸ்ட் பக்கம் பார்த்து இது மாதிரி. நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். வணக்கம்.